ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஸ்கூலில் நம்மளுக்கு பிடிக்கல, இல்லை நம்மளால் ஃபீஸ் கட்ட முடியலன்னா அந்த ஸ்கூல்லேருந்து இன்னொரு ஸ்கூலுக்கு நம்ம மாறிடுவோம். ஆனால் மாறும்போது கண்டிப்பாக நம்ம டிசி வாங்கிட்டு தான் இன்னொரு ஸ்கூலில் போய் ஜாயின் பண்ண முடியும். டிசி இல்லாமல் எந்த ஸ்கூல்லையுமே சேர்த்துக்கவும் மாட்டாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது. ஆனால் டிசியில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபீஸ் கட்டலை அப்படின்னா தேவையில்லாமல் அதில் எழுதிடுவாங்க. தேவையில்லாமல் மீன்ஸ் அவங்க வந்து ரிமார்க்ஸ் கொடுத்துருவாங்க. டிசியில் வந்து நீங்கள் இந்த மாணவர் வந்து ஃபீஸ் கட்டலை, இந்த மாணவர் வந்து செகண்ட் டேர்ம் ஃபீஸ் கட்டலை, அவங்களோட இது அப்படின்னு சொல்லி ஒரு அன்னெசரியாக எழுதிடுவாங்க. இதெல்லாம் எழுதக்கூடாதுன்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் வந்து ஒரு சர்க்குலர் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டை அனுப்ப சொல்லியிருக்காங்க. எல்லா ப்ரைவேட் ஸ்கூலுக்கும் ஒரு சர்க்குலர் அனுப்ப சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து டிசியில் வந்து தேவையில்லாமல் எதையும் எழுதக்கூடாது. அதே போல் டிசி கேட்டு விண்ணப்பிச்சாங்கன்னா 1 வீக்கில் அவங்களுக்கு டிசி கொடுத்துடணும். எந்த ஒரு காரணத்தையும் சொல்லி அவங்களுக்கு டிசி மறக்கக்கூடாது அப்படின்ட்டு உயர்நீதிமன்றம் வந்து அவங்களுக்கு ஒரு சர்க்குலர் வந்து அனுப்ப சொல்லியிருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டை. ஆக்சுவலாக என்ன சுச்சுவேஷன், என்ன ஏன் இந்த ப்ராப்ளம் வந்திருக்கு அப்படின்னா, கோவிட்-19ல எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் பிரச்சனை இருந்திருக்கு, வேலை வாய்ப்புகள், அப்புறம் நிறைய உயிரிழப்புகள். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து இந்த ஸ்கூல்ல இருந்து நான் வேறு ஸ்கூலுக்கு மாற்றிக்கிறேங்கன்னு போய் டிசி கேட்டால் டிசி தரல. டிசி ஏன் தரல அப்படின்னா, பேமெண்ட் வந்து எனக்கு பெண்டிங் இருக்குங்க, அந்த பேமெண்ட்டை கொடுங்க நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி பேமெண்ட் வந்து கொடுக்க முடியாதனால தான் அவங்க ஸ்கூலே மாற்றுறாங்க. அப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா, கல்வித்துறை அமைச்சகம் வந்து என்ன சொன்னாங்க, இந்த டைமில் நீங்கள் இந்த மாதிரி கம்பல்சரி பண்ணி எதுவும் கேட்கக்கூடாது, அவங்களுக்கு டிசியை கொடுத்து வேறு ஸ்கூலில் சேர்ந்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் ப்ரைவேட் ஸ்கூலும் கொடுத்தாங்க. பட் வந்து நார்மல் ஆன பிறகு, சுச்சுவேஷன் நார்மல் ஆன பிறகு திருப்பி அவங்க மறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்கள் வந்து ஃபீஸ் கட்டினா தான் நாங்கள் டிசி தருவோம் அப்படின்ட்டு. இதை வந்து இது ஒரு மனுவாக வந்து உயர்நீதிமன்றத்தில் போடுறாங்க. நாங்கள் பேமெண்ட் பண்ணல அப்படின்னா நாங்கள் டிசி தரமாட்டோம், கண்டிப்பாக வந்து எல்லாமே கரெக்டாக இருந்தால் நாங்கள் டிசி தந்துட போகிறோம் அப்படின்ட்டு இருக்காங்க. பட் என்ன உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு டிசின்றது அதில் அந்த மாணவரோட கான்டாக்டு, அவரோட டீட்டெயில்ஸ் இருக்கணுமே தவிர தேவையில்லாமல் அதில் வந்து பணம் கட்டலை அந்த டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் கொடுக்கக்கூடாது. அதே போல் rights for children free and compulsory education, அதில் ஆக்ட் 2009 பிரகாரம் செக்ஷன் 17ல் இது வந்து எல்லா குழந்தைங்களுக்கும் வந்து எஜுகேஷன் கம்பல்சரின்னு தான் சொல்கிறோமே தவிர டிசி கம்பல்சரின்னு எதுவுமே சொல்லலை. அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு டிசி அப்ளை பண்ணாங்கன்னா 1 வீக்குக்குள்ளே நீங்கள் டிசி கொடுக்கறது உங்களோட வேலை. அது மட்டும் இல்லாமல் டிசியில் அன்னெசரியாக நீங்கள் எதுவுமே எழுதக்கூடாது. ஃபீஸ் பேமெண்ட் பண்ணல, செகண்ட் டேர்ம் ஃபீஸ் இது இருக்குது, சான்றிதழ் ஃபீஸ் நீங்கள் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே நீங்கள் எழுதக்கூடாது. இதுதான், இதை மீறி நீங்கள் வயலேஷன் பண்ணீங்க, அதாவது இதுக்கு மீறி எதாவது பண்ணுறீங்க அப்படின்னா RTE act 2009 பிரகாரம் உங்களுக்கு சட்ட பிரகாரம் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க உயர்நீதிமன்றம். சரி, இப்போ நான் ஃபீஸ் கட்டல அப்படின்னா நான் வந்து டிசியும் கொடுத்துட்றேன் அப்படின்னா எனக்கு நஷ்டம் தானே. அப்போ நான் எப்போ எங்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படும் இல்லையா? ஒருத்தவங்க வராங்க, படிக்கிறாங்க, ஃபீஸ் கட்டாமல் டிசியை வாங்கிட்டு வேறு ஸ்கூலில் போய் ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா எங்களுக்கு வந்து எப்படிங்க, அதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அதுக்கு நீதிபதி என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஃபீஸ் கட்டாததுக்கு காரணம் யாரு? மாணவனா பெற்றோரா? மாணவர் கிடையாது இல்லையா, பெற்றோர் தான் காரணம். ஃபீஸ் கட்டாமல் இருக்கிறது அந்த குழந்தை காரணம் கிடையாது, பெற்றோர் காரணம். அப்படின்னா நீங்கள் வந்து அந்த மாணவனை வந்து ஃபீஸ் கட்டலன்னு சொல்லி எப்படி நீங்கள் வந்து அந்த டிசியில் எழுத முடியும்? அந்த மாணவனை வந்து மன ரீதியாக வந்து அவனை பாதிப்பு ஏற்படுத்தும் இல்லையா? அவனை இந்த ஸ்கூல் இல்லாமல் அந்த ஸ்கூல் இல்லாமல் அழைச்சிக்கிட்டு அவனுக்கு மன ரீதியாக ஒரு பாதிப்பு ஏற்படும். அப்போ ஃபீஸ் கட்டாத காரணம் வந்து அது பெற்றோரை சேரும். அதனால் சட்ட ரீதியாக ஃபீஸ் கட்டலைன்னு சொல்லிட்டு அந்த பெற்றோர் மேலே நீங்கள் வந்து புகார் கொடுத்து நீங்கள் கேஸ் போடலாம், அது தப்பு இல்லை. ஆனால் டிசியில் வந்து நீங்கள் தேவையில்லாமல் எழுதுறதோ இல்லை நான் தரமாட்டேன்னு சொல்கிறது வந்து தப்பு அப்படின்னு சொல்லி ஒரு இது பண்ணியிருக்காங்க. இது கூடிய விரைவிலே வந்து இந்த சர்க்குலர் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து கொடுக்க போகிறாங்க. என்னைக்குன்றதை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இனிமேல் வந்து நீங்கள் ஒரு ஸ்கூல்லேருந்து இன்னொரு ஸ்கூலுக்கு ஜாயின் பண்ணணும் அப்படின்னா டிசி வந்து அவங்க மறுக்க மாட்டாங்க, கம்பல்சரியாக உங்களுக்கு டிசி கொடுத்துருவாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட், தேவையில்லாமல் அதில் வந்து எழுதக்கூடாது, அந்த அன்னெசரியாக எழுதக்கூடாது. ரெண்டாவது வந்து உங்களுக்கு டிசி அப்ளை பண்ணாங்கன்னா 1 வீக்குக்குள்ளே உங்களுக்கு டிசி கொடுத்துருவாங்க. இதுதான் இந்த இதில் கொடுத்துருக்காங்க. இது வந்து கோவிட்-19 வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. பட் வந்து சுச்சுவேஷன் நார்மலானோடனே இது வந்து நிறுத்திட்டாங்க. இது வந்து கூடிய விரைவிலே வந்து கல்வித்துறை அமைச்சகம் வந்து உங்களுக்கு ஒரு ப்ரைவேட் ஸ்கூல்ஸ்க்கு வந்து சர்க்குலர் அனுப்புவாங்க. இவ்வளோதான் இந்த வீடியோவில். மேலும் வேறு தகவல் அப்டேட்ஸ் வந்ததுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.